திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இயங்கி வரும் நர்ச்சர் அறக்கட்டளையின் 9வது ஆண்டு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களில் நர்ச்சர் அறக்கட்டளையால் நடத்தப்பட்டு வரும் தனி சிறப்பு வகுப்பில் பயிலும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக வந்து விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் இயற்கை உணவு, இயற்கை விவசாயம் சார்ந்த விழிப்புணர்வு பேரணி பன்னாங்கொம்பு அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஆண்டு விழா மண்டபம் வரை பேரணி நடைபெற்றது. இதன் மூலம் அந்த பகுதியில் பாரம்பரிய உணவு மற்றும் இயற்கை விவசாயம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்நிகழ்வு அமைந்தது. சிறப்பு விருந்தினர்களாக திரு தங்கபாண்டியன் சிறப்புரையாற்றினார். வேளாண்மை பயிற்சியாளர் ஃபார்ம் இந்தியா மற்றும் திருமதி தேவகி செல்லையா, இயற்கை வேளாண் பயிற்சியாளர் திருச்சிராப்பள்ளி ஆகியோர் கலந்து கொண்டு அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் சோபனா ஆனந்த் மற்றும் சிறப்பு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விழாவை துவக்கி வைத்தனர்.
விருந்தினர்கள்
கடந்த 2024ஆம் ஆண்டு நமது அறக்கட்டளையின் மூலம் நடைபெற்ற செயல்பாடுகள் குறித்து ஆண்டு அறிக்கை வாசிக்கப்பட்டது. மேலும் அனைத்து கிராம மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தளிர் கலைக்குழுவின் கலை நிகழ்ச்சி விழாவில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற அனைத்து கிராம மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் போட்டிகள் நடத்தப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசளிப்பு நடைபெற்றது.
மேம், இங்க பாருங்க.
நர்ச்சர் அறக்கட்டளையின் உறுப்பினர் திருமதி சங்கீதா அவர்களை குத்துவிளக்கு ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இங்க பாருங்க.
Welcome to all gathered here. It's with immense pleasure and a great sense of pride that I stand before you today to welcome you. I would like to extend a special welcome to our esteemed chief guest, Mr. Thangapandian sir, biodynamic agricultural trainer from India, to this annual day celebration. Welcome you, sir. It's a heart to have with us today as we celebrate our achievements and look forward to the future. We are grateful for your presence and the valuable insights you bring to our event.
Your work is esteemed guest. A warm welcome to our motivational speaker and trainer, Mr. Devaki Chellaya ma'am. Welcome you, ma'am. We are honored to have you join us today for the annual day celebration. And I like to welcome our tuition director, Mrs. Sobana Anand ma'am. Welcome you, ma'am.
செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே அழகு தமிழ் கொண்டு.
பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். திரு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. திரு ராஜா அவர்கள் கௌரவிப்பார். அடுத்தபடியாக சங்கீதா அவர்களுக்கு, நர்ச்சர் ட்ரஸ்ட் சங்கீதா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறது எங்களோட மிகப்பெரிய ஒரு, என்ன சொல்றது, ஒரு மகிழ்வா நினைக்கிறோம் நாங்க. ஏன்னா வந்து நம்ம ட்ரஸ்ட் மூலமா எங்ககிட்ட படிச்ச குழந்தைங்க திருப்பி 9th 10thல அவங்களுடைய கரியர்ல அவங்க வந்து நிறைய பிளஸ்ஸா போயிட்டே இருக்கிறாங்க. எங்களோட கைடன்ஸும் அவங்களுக்கு இருக்குது. அந்த வகையில இங்க நம்ம கிட்ட படிச்சு வந்த குழந்தைங்க 10thல நிறைய பேர் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அவங்கள பாராட்டும் விதமாக தான் நர்ச்சர் ட்ரஸ்ட் வந்து இந்த விஷயத்தை செய்து, இதனால நாங்க சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, கீழே உட்காந்துருக்கீங்கல்ல, இந்த குட்டீஸ் எல்லாம் உட்காந்துருக்கீங்கல்ல, அதுக்கு மேல பிள்ளைங்க எல்லாம் உட்காந்துருக்கீங்கல்ல, 8th வரைக்கும் தான் இங்க டியூஷன். நாங்க சும்மா போனோம் படிச்சோம் இல்லாம உங்க வாழ்க்கை முழுவதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நர்ச்சர் ட்ரஸ்டோட மிகப்பெரிய ஒரு எண்ணம். சோ அந்த எண்ணத்துக்கு வித்திட போடுறது நீங்க எல்லாரும் தான்.
நிச்சயமாக அந்த ஆசிரியர் அவர்களுக்கு அனைவரும் ஒரு பலத்த கரகோஷத்தோடு பாராட்டுகளை தெரிவிப்போம்.
அட பாவி மனுஷா, இயற்கையெல்லாம் அழிய போகுது. என்னென்ன சொல்றீங்க? அதத்தான் பாட்டுல சொல்ல போறேன், கவனமா கேளு.
உள்ளங்களுக்கும் நான் வந்து முதற்கண் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்க ஆசைப்படுறேன். இங்கே நம்ம தனி மரமா நின்று எந்த விஷயத்தையும் செஞ்சிட முடியாது. அப்ப எனக்கு இந்த அறக்கட்டளை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து எனக்குள்ள உண்டு பண்ணினது அப்படின்னு சொன்னா என் பசங்க, முக்கியமா ராஜா. இன்னைக்கு இந்த அறக்கட்டளை வந்து இங்க இருக்குன்னா அதற்கு முதல் காரணம் வந்து ராஜா. ஏன்னா நான் இந்த விஷயத்த செஞ்சிட்டு இருக்கிறேன், பல வருஷங்களா செஞ்சிட்டு இருக்கிறேன். ஆனா இதை நீங்க அப்படியே விட்டுறக்கூடாது மேம், இதை வந்து நீங்க கண்டிப்பா ஒரு அறக்கட்டளையா நீங்க வந்து இதை செய்யணும், மாத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை என்கிட்ட உருவாக்குனது வந்து ராஜா தான். ராஜாவோட சந்திப்புக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த ஒரு சில மாற்றங்களை நான் ஏற்படுத்துறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருந்திருக்கு. அதற்கு வந்து நான் ராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இதோட நின்றுலாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்தப்ப அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நகரணும் அப்படிங்கிறப்ப என்னுடைய தாய் தந்தையர் அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாட்டினா இன்னைக்கு இந்த அறக்கட்டளை வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காது. நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னோட தாய் தந்தையர் எனக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எனக்காக அவங்களும் வந்து நிறைய மணி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நற்செயல் அறக்கட்டளை உருவாகிறதுக்கு என்னோட அப்பா ரொம்ப மிகப்பெரிய காரணம். ஸோ என்னோட அப்பாவையும் எங்க அம்மாவும் இன்னைக்கு இங்க இல்லைன்னாலும் அவங்களுடைய வாழ்த்துக்கள் வந்து என்னை தொடரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து என்னோட அண்ணன் யூஎஸ்ல இருக்காப்ல. எல்லா நேரங்கள்லையும் எனக்கு பின்னாடி நின்று பண்ணுடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எல்லா நேரங்கள்லையும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். அண்ணன் என்னால முடியல, ஒரு கொஞ்சம் அமௌண்ட் போட்டு விடுறியா அப்படின்னு கேட்டா உடனே எந்த கேள்வியும் கேட்காம எனக்காக போட்டு விடக்கூடிய எங்க அண்ணனுக்கு இந்த வேலையில நான் ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணா வந்து ஒரு குடும்பத்துல இருந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை துணையோட பிரயாணப்படும் போது வாழ்க்கை துணையோட ஒத்துழைப்பு இல்லாட்டின்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு என்னை வந்து எப்பயும் மேல நிறுத்தி அவர் கீழே நின்று பாக்குற ஒரு நல்ல ஒரு மனிதன் எனக்கு கிடைச்ச என்னோட வாழ்க்கை துணை. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. இருந்தாலும் அவருக்கு இந்த வேலையில நான் ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லணும். காலம் ஃபுல்லா அவரோட மனைவியா இருக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அடுத்து என்னோட அத்தை மாமா, என்னை வந்து ரொம்ப எல்லா இடங்கள்லயும் உன்னால முடியுமா போயிட்டு வா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு எல்லா விஷயங்கள்லயும் உறுதுணையா இருக்கக்கூடிய என்னுடைய அத்தை இங்க இருக்காங்க. மாமாவும் இங்கதான், இந்த ஊர்ல தான். நான் வந்து இந்த ஊர்க்காரி இல்லை, நான் இங்க வாழ வந்தவர். ஆனா இந்த இடத்துல என்னையும் தலை தூக்கி நிக்க வச்ச எங்க அத்தைக்கும் எங்க மாமாவுக்கும் இந்த வேளையில நான் ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இதெல்லாம் குடும்பம் சார்ந்தது. என்னோட குழந்தைங்களும் அதே மாதிரிதான். போறீங்களா போயிட்டு வாங்க, பண்றீங்களா பண்ணுங்க அப்படின்னு எல்லா நேரங்கள்லயும் எனக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய என்னுடைய ரெண்டு குழந்தைங்க கண்மணிங்க, அவங்களுக்கு இந்த வேலையில வந்து நான் ரொம்ப மிகப்பெரிய நன்றி சொல்றேன். சாருக்கு 100 ஆயுசு. என்னோட கணவர் வந்துட்டாரு. அவர் நான் சொல்லி, நான் எதுவும் அவர்கிட்ட வெளிப்படையா சொன்னதில்லை. அதனால நான் சொல்லி கேட்கணுமா அப்படிங்கிறதுக்குள்ள இப்பதாங்க உங்களை பத்தி பேசணும்.
நர்ச்சர் அறக்கட்டளையின் சேர்மன் ஐயா டாக்டர் ஆனந்த் ஐயா அவர்களை அனைவரும் பலத்த கரயோசையோடு அன்போடு அழைக்கின்றோம்.
சரி, இதெல்லாம் குடும்பம் சார்ந்தது இல்லைங்களா? இந்த குடும்பம் சாராம எனக்கு பல நேரங்கள்ல எனக்கு முழுவதுமா இப்ப இன்னைக்கு இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொன்னா அதற்கான உழைப்பு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த உழைப்பு வந்து முழுக்க முழுக்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சேவை செய்யணும்னு எண்ணத்தோட ஓடிக்கிட்டு இருக்கிற என்னுடைய பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் இல்லாட்டினா என்னால ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது. சோ இந்த பிள்ளைகள் அவ்வளவு பேருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை நான் இங்க இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இதை தாண்டி இப்ப ஜிவி சார் இதுக்கு முன்னாடியே பேசிட்டு போனாரு. வெறும் வாழ்த்துக்களா மட்டும் இல்லாம பல நேரங்கள்ல சார் வந்து அவரோட பங்களிப்பா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாசம் வந்து எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்திருக்காரு. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்டுதலா இருந்துச்சு. நர்ச்சர் ட்ரஸ்ட் அடுத்த லெவலுக்கு நடத்துறதுக்கு எனக்கு அந்த அமௌண்ட் வந்து ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருந்தது. Thank you sir, thank you for that. ஒரு சின்ன விஷயம் தான். எல்லாரும் அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன முன்னெடுப்பு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா எத்தனையோ பேர் வாழ்க்கையில நம்மளால வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொண்டு வர முடியும். இதே மாதிரி சப்போர்ட்டிவா இருக்கிற எத்தனையோ பேர் இருந்தாலும் இந்த இடத்துல நான் டெய்லி வந்து போகிறதுக்கும் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிற ஒரு சிலரை நான் இங்க வந்து கௌரவப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில எனக்கு டிரைவர் மட்டும் இல்ல, எனக்கு வந்து தம்பியா ஒரு மகனா இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன், நான் எங்க போனாலும் என்னை சேஃப்டியா கூட்டிட்டு போறது, சேஃப்டியா கொண்டு வந்து விடுறது, என் கண் பார்வையில எனக்கு என்ன வேணும்னு அறிஞ்சு எனக்கு சேவை செய்யறது, ஜெயச்சந்திரனை கௌரவிக்க நான் என் கணவரை மேடைக்கு அழைக்கிறேன்.
விழாவில் நர்ச்சர் அறக்கட்டளையில் மக்கள் தொடர்பு அலுவலராக உள்ள ஜெயச்சந்திரன் அவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது.
ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கலாமா? உட்காரலாமா? கீழே உட்காரலாமா? எல்லாரோட கவனமும் ஒரே ஒரு நிமிடம். இங்க எல்லாரும் இல்ல, எல்லாரும் இங்க பாருங்க, முன்னாடி பாருங்க. பின் டிராப் சைலன்ஸ் இருந்தா மட்டும்தான் நன்றி உரை சொல்லுவேன். இல்லாட்டினா நன்றி உரை கிடையாது, சாப்பாடும் கிடையாது. சரியா குட்டீஸ்? இங்க பாருங்க எல்லாரும். சரி, இப்ப நன்றி உரை இங்க யாருக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா முக்கியமா உங்களுக்கு தான் சொல்லணும். சரியா? ஏன்னா இங்க நாங்க ரொம்ப கம்மியா இருக்கோம். அதனால நம்ம எல்லாரும் ஒரு பெரிய கிளாப், இன்னும் சத்தமா. நன்றி. ஒரு மிகப்பெரிய பாராட்டுதல். நம்மளுடைய 9வது ஆண்டு விழாவை நம்ம நல்லா எல்லாரும் சேர்ந்து சிறப்பா பண்ணியிருக்கிறோம். இனி 10ஆம் ஆண்டு இதை விட பெருசா இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும், நிறைய புது புது விஷயங்களை செய்யணும், உங்க வாழ்க்கையில இன்னொரு படி எடுத்து வைக்கணும். அதற்கு இந்த சமுதாயத்துல எத்தனையோ நல்ல உள்ளங்கள் காத்திருக்கிறாங்க. இந்த நல்ல உள்ளங்கள் நமக்காக முதல்ல சீஃப் கெஸ்டா வந்து இன்னைக்கு அவங்க நேரத்தை முழுமையா நம்மளுக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? Thank you sir and thank you madam for coming. எங்களோட ட்ரஸ்ட்டுக்கு ஒரு பெரிய ஒரு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க. மேலும் இங்க வருகை தந்திருக்கக்கூடிய சித்ரா அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இங்க வந்துட்டு இப்படி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். எல்லாரும் லாஸ்டா thank you சொல்லலாமா? எல்லாருக்கும் thank you. ஒரு பெரிய கைத்தட்டல். Thank you students, thank you so much. எல்லாருக்கும் உணவு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். ஸோ அமைதியா சமத்தா போய் எல்லாரும் உட்கார்ந்து.
அமைதியா ஒரு நிமிஷம். யார் மேம்? நாட்டு மேடம்.